ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் ஆடி மாதத்திற்குரிய thulam ராசிக்காரர்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கடந்த 2 மாதங்களை போல ஆடி மாதத்திலையும் பல மாத கோள்கள் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு போகுது. சூரியன் சந்திரனின் ராசியான கடக ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை ஆடி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். ஆடி மாதம் ஜூன் 17 வியாழன் அன்று பிறக்குதுங்க. இந்த மாதம் முழுவதுமே சூரியன் கடக ராசியில சில நாட்கள் புதனுடனோ இணைந்து சில நாட்கள் சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்க போறாரு. ஆடி மாதம் தொடங்குவதற்கு முன்பே சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி நடக்குது. பல வாரங்களா உலகையே ஆட்டி படைத்த கேது செவ்வாயுடைய சேர்க்கை விலகி செவ்வாய் பெயர்ச்சி இந்த காலகட்டத்தில் நடைபெற இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கிரகங்களினுடைய இளவரசன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய புதன் பகவான் பின்னோக்கியும் செல்கிறாரு. மேலும் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய மற்ற மாத கோள்களினுடைய அதிரடியான தாக்கம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் விளைவுகளை ஏற்படுத்துது. அந்த விளைவுகள் அப்படிங்கிறது thulam ராசிக்கு நன்மையை ஏற்படுத்த போகிறதா அல்லது தீமையை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் thulam ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகள் அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வோடு இருக்கிறதுங்க. அதே மாதிரி தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் அதிகபட்சமாகவே இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கிரகங்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலையில இருக்க பெற்றாலும் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் பல்வேறு விதங்களில் உங்களுக்கு ஏற்ற தாழ்வை கொண்டு வர செய்யும். அப்படிங்கிறதுனால சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதிலும் நாம் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கடன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் அது சுப விரயத்துக்கான கடனாகவே இருக்கும். வேலையை விட்டுட்டு சொந்த தொழில் தொடங்கவும் ஆரம்பிப்பீங்க. அதில் நிறைய விரயங்கள் ஏற்படுங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைங்கிற பட்சத்தில் கடனில் சிக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கணவன் மனைவிக்கான சிறு சிறு செலவுகள் செய்ய வேண்டிய வாய்ப்பு ஏற்படலாம். அதே சமயம் thulam ராசி பெண்களாக இருந்தால் கணவனின் உடல்நிலையில கவனமாக இருக்க வேண்டுங்க. ஆண்களாக இருந்தால் கடன் வம்பு வழக்குகளில் கவனமாக இருக்கணும். எல்லாவற்றிலையுமே ஓரளவுக்கு நன்மையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த விஷயங்களில் மட்டும்தான் நீங்கள் கூடுமான வரைக்கும் அதீத கவனமாக இருந்தால் போதுமானது. அதே மாதிரி நிறைய சேவைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்வீங்க. அது பெரும்பாலும் ஆன்மீகம் சார்ந்தவையாகவே இருக்கும். அதன் மூலமாக கடவுளினுடைய அனுக்கிரகங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் அரசு போட்டி தேர்வு எழுதுபவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் தங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. 11வது அதிபதி 10வது இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. கடன் வாங்கக்கூடிய நிலை ஏற்படும் அப்படிங்கிறதுனால உஷாரா இருக்க பாருங்க. உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியம் இல்லாமல் இருக்கிறது அதை விட மிகவும் சிறப்புக்குரியது. ஆன்மீக சேவைகளை செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. 20 முதல் 40 வயதுக்கு உட்பட்டவங்க கடன் வாங்கக்கூடிய விஷயத்துல அதீத கவனமாய் இருக்க பாருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத எதிரி வம்பு வழக்கில் சிக்கிக்கொள்ளாம இருக்கிறது அதை விட சிறப்புக்குரியதுங்க. அதே மாதிரி 40 வயது முதல் 60 வயதுக்கு உட்பட்டவங்க தங்களின் துணையால் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். துணையுடைய ஆரோக்கியத்தில் அலட்சியம் காட்டாதீங்க. அது மிகப்பெரிய அளவில் மருத்துவ செலவுகளை ஏற்படுத்திடும். அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தூங்கக்கூடிய விஷயத்துல அக்கறை செலுத்துறது நல்லது. ஏன்னா தூக்கமின்மை பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனத்தை செலுத்த பாருங்க. எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் பொறுமையாக செயல்படுவது அப்படிங்கிறது அவசியமான ஒன்றுங்க. அது உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தும். தொழில் தொடங்கக்கூடிய யோகம் இருக்க பெறுகிறது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. விரயத்தில் மட்டும் மிகுந்த கவனத்தை செலுத்த பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் பெரும்பாலான பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் தங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில பல விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன இடையூறுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே அவ்வப்போது டென்ஷன், தலைவலியை கொடுக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள பாருங்க. அதே சமயம் மற்றொரு புறம் சுபகிரகங்களினுடைய தாக்கம் ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த எதிரிகள் எல்லாத்தையும் கூட நண்பர்களாக மாற்ற செய்வாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல குடும்பத்துல ஓரளவுக்கு நன்மை ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குங்க. இருப்பினும் சுப செலவுகள் அதிகரிக்கலாம். உற்றார் உறவினர்கள் மத்தியில நல்ல பெயர் கிடைக்க பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு தங்களுடைய பொருளாதார நிலை உயரவும் ஆரம்பிக்கலாம். இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யறதுல கொஞ்சம் உஷாராக இருங்க. வீண் பழி அவமானத்தை தேடிக்கொள்ளாதீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வேலையிலையும் சரிங்க, வியாபாரத்திலையும் சரிங்க, ஓரளவுக்கு உங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக முன்னேற்றம் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வரப்போகும் நல்லதை நீங்களே கெடுத்து கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால உஷாராக இருங்க. முன்கோபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கவே கூடாது. யாரையுமே இழிவாக பேசவும் கூடாது. வார்த்தைகளில் கவனமாக இருக்க பாருங்க. ஒருவர் இல்லாத போது அவர்களை பற்றி ஒருபோதும் புறம் பேசாதீங்க. இது மாதிரி பேசுறத குறைத்து கொண்டாலே இனி வரக்கூடிய நாட்கள்ல தங்களுக்கு நிச்சயம் நல்லது அதிகமாக நடக்க தொடங்குங்க.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நல்ல காலம் பிறக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. வேலை இல்லாமல் அவதிப்பட்டு வருபவர்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். சீக்கிரம் நல்ல இடத்துல கை நிறைய சம்பளத்தோடு நல்ல வேலை கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்கலாம். புதிய முதலீட்டிற்கு வங்கி கடன் முயற்சி பண்ணலாம். இருந்தாலும் அதிக வட்டிக்கு கடன் வாங்காதீங்க. கடன் பிரச்சனை அதிகமாகிடும். முன்பின் தெரியாத நபருக்கு கடன் கொடுக்க வேண்டாம். யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்தும் போட வேண்டாம். தங்களுடைய நகை, சொத்து பத்திரம் எதுவாக இருந்தாலும் அடுத்தவர்களை நம்பி அதை கொடுக்காதீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறுகிய கால லாபத்திற்காக நீண்ட கால நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். யாரையும் நம்பி எந்த திட்டத்திலையும் பணத்தை போடாதீங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பணம் சிக்கிக்கொள்ளும். தேவையில்லாத விஷயங்களில் கவனத்தை செலுத்தாமல் தங்களுடைய இலக்கில் மட்டும் கவனத்தை செலுத்த பாருங்க. குறிப்பாக சொல்லணும்னா எதிரிகள் தங்களை திசை திருப்ப முயற்சி பண்ணலாம். அதனால கொஞ்சம் அதீத கவனத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொள்ள பாருங்க. இந்த நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களுடன் சண்டை வரலாம். இதனால மன அழுத்தமும் ஏற்படலாம். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வேலையையும் பாதிக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. எதிர்மறை எண்ணங்களை மனதில் இருந்து விலக்கி வைங்க. நீங்க இன்னும் திருமணமாகாதவராக இருக்கக்கூடிய பட்சத்தில் தங்களுடைய கனவு தேவதை தங்கள் வாழ்க்கையிலையும் வரலாம். காதல் உறவுக்கு இது ஒரு நல்ல நேரமாகவே இருக்கும். காதலருடன் நம்பிக்கை அதிகரிக்கவும் செய்யும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. திருமண வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. ஆரம்பத்தில் நினைத்த வேலைகள் நடக்காததால கொஞ்சம் கவலையாக இருப்பீங்க. ஆனாலும் கஷ்டமான சூழ்நிலையை பார்த்து பயப்பட வேண்டாம். ஏன்னா கஷ்டங்கள் நீண்ட காலம் நீடிக்க போறது கிடையாது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல நேரமும் வரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. ஒரு சில நேரங்களில் தங்களுடைய அதிர்ஷ்டம் பிரகாசிக்கவும் செய்யும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கவும் ஆரம்பிக்கும். வேலையில மேலதிகாரிகள் மற்றும் உடன் வேலை செய்பவர்களுடன் சேர்ந்து வேலை செய்வீங்க. வேலையை முடிக்க கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். தங்களுடைய பேச்சிலையும் நடத்தையிலையும் கவனமாக இருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உறவுகள் கெட்டு போகலாம். இது காதல் உறவுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. தங்களுடைய காதலரை விட்டு சில நாட்கள் பிரிய வேண்டியதாகவும் இருக்கும். வேலை சம்பந்தமாக நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். பயணங்கள் சந்தோஷமாகவும் லாபகரமாகவும் இருக்குங்க. வேலை மற்றும் வியாபாரத்தில் முன்னேற நல்ல வாய்ப்புகளும் கிடைக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்களின் உடல்நிலை தங்களை கவலைக்குள்ளாகவும் செய்யலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கலவையான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்குங்க.
ஒரு சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களில் வந்து நண்பர்களினுடைய உதவியால் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வேலைகள் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். குடும்ப உறுப்பினர்களிடையே ஓரளவுக்கு விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. வேலை, உடல் ஆரோக்கியம் மற்றும் உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. வியாபாரம் தொழிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க, சிறு குறு வியாபாரம் பண்ணுறவங்க இவங்க எல்லாத்திற்குமே பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகள் வந்து இருக்க செய்யும். அதனால் வந்து கொஞ்சம் கவனத்தோடு உங்களுடைய வேலைகளை செய்கிறது, வியாபாரத்தை பார்க்குறது, தொழில் நடத்துறது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்கள். யாரையும் நம்பி பணம் போடாதீங்க. எதிரிகளிடம் கவனமாக இருப்பது அவசியம். அதே